அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன செய்ய போறோம்னா சிக்கன் குருமா ரொம்ப டேஸ்டாக செய்ய போகிறோம். பாய் வீட்டு சிக்கன் குருமா, சிக்கன் சால்னா கூட சொல்லலாம். இது பரோட்டா, இட்லி, தோசை, எஸ் ரைஸ்க்கு கூட செம்ம டேஸ்டாக சூப்பராக இருக்குங்க. பரோட்டா கூட நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டோம், நல்லா இருந்துச்சு. பரோட்டா மாவு வந்து எப்படி ஈஸியாக சாஃப்டாக பிசைறதும் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். வாங்க சிக்கன் குருமா எப்படி செய்யலாம் முதல்ல பார்க்கலாம். பெரிய வெங்காயம் மூணு, மூணு தக்காளி, இங்கே பாருங்க பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய். சிக்கன் வந்து ஒரு முக்கால் கேஜி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதுதான் அரைக்கிறதுக்கு தேவையான பொருள். தேங்காய், பச்சை மிளகா, முந்திரி, ஒரு தக்காளி, கசகசா, சோம்பு, உப்பு போட்டு இது அரைச்சி வச்சுக்கணும் நைஸாக. பாருங்க நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கு. இப்போ ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு போட்டுக்கணும். நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்சது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பொன்னிறமாகட்டும். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம மசாலா என்னென்ன பார்க்கலாம். மிளகா, தனியா, கரம் மசாலா, மிளகு தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. கலர் சேஞ்ச் ஆகும் நல்லா, நம்மளுக்கே தெரியும். அப்புறம் வந்து நம்ம சிக்கன் வந்து ஆட் பண்ண வேண்டியதுதான். சிக்கன் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கலந்து விட்டுருங்க. நம்ம மசாலா சொன்னேன் இல்லையா, இந்த மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் தக்காளி, கொத்தமல்லி இலை எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும். அப்போ வந்து எவ்வளோ வேணுமோ வாட்டர் ஊற்றி ஒரு மூணு விசில் விடுங்க போதும். இல்லைன்னா குழஞ்சிடும். ரெண்டு விசிலே எனஃப் தான். சிக்கன் வெந்துடும். பாருங்க நம்ம குருமா நல்லா கொதிச்சிட்ருக்கு, நல்லா வாசமாக இருக்குங்க. நான் சொன்னேன் இல்லையா, தேங்காய் அந்த விழுது காமிச்சோம் இல்லையா, அது வந்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி ஆட் பண்ணுங்க. இது வந்து கொதிக்கணும். நல்லா கொதிச்சாதான் பச்சை ஸ்மெல் போகும். அதுக்கப்புறம் நம்ம குருமாவும் ரெடி ஆகிடும். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. மூடி போட்டு மூடிடுங்க. அவ்வளோதாங்க நம்ம குருமா ரெடி. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு.
இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பரோட்டா மாவுக்கு மைதா மாவு, உப்பு, பால், கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து தண்ணியும் ஆட் பண்ணி கலந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசையுங்க. நல்லா பிசைஞ்சு கொஞ்ச நேரம் நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். அவ்வளோதாங்க, பரோட்டா மாவு ரெடி. நம்ம பரோட்டா இந்த சிக்கன் குருமா ரெண்டுமே சேர்த்து சாப்பிடும்போது வேற லெவலாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.